வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துக்கொண்டு இப்போ MINI SRM. நான் அப்படியே பார்த்தோன்னா கோல்டு டாப் கிரிமினல் வந்துருக்கு கைஸ். ஓ அடா செமையாக இருக்குதுல்ல கோல்டு டாப் கிரிமினல். அதோட இது போய் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்குன்றாங்க. அப்படியே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அனிமேஷன் முடிஞ்சிச்சு. ஓ பெட்டு ஸ்கின்னு நல்லா தான் இருக்குது இதுவும் பார்க்க. ஓகே, கத்தியில் வச்சுங்குது. அண்ட் ரூட் பாக்ஸு, அப்புறம் ஒரு கார் ஸ்கின் இருங்க மேலே காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே டாப் கிரிமினல் மூஞ்சிக்குது அங்கே கோல்டு. அப்புறம் அங்கே ஒரு வால் வேறு வந்திருக்கு புதுசாக. இது இப்போ வந்திருக்கிற புது டாப் கிரிமினல், நேற்று தான் வந்தது இது. அண்ட் இன்னும் சிலது இதில் கூட ஒரு புதுசாக ஒன்று வந்திருக்கு. ஸோ இது கூட நேற்று தான் வந்துச்சு இந்த பண்டல் மட்டும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அண்ட் இது கூட எதுவுமே வரலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் வெளியே வந்தீங்கன்னா இதான் நம்ம போட வேண்டியது. அப்புறம் MP40 வந்திருக்கு கைஸ். MP40 பாருங்களேன், ஒரு MP40 வந்திருக்கு. அப்புறம் நிறைய வந்திருக்கு ஈவெண்ட்டில். எங்க இருங்க, நான் பார்த்தது உண்மையா? பேன் வந்திருக்கா? வாவ் கைஸ், பேன் செம்மையாக இருக்குது. மொத்தத்தையும் இதில் ஸ்பெண்ட் பண்ணல. இருங்க, போடு போடு மொத்தத்தையும் போடு, ஒன்று கூட விடக்கூடாது. போடு, பரவாயில்ல, எவ்வளோ காசு நாலுன்னா ரூல்ஸ் படிச்சிக்கலாம். இருங்க, நமக்கு ரூல்ஸ் படிக்கலாம் நேரம் இல்லை. எதுக்கும் 4 தடவை படிச்சிக்கலாம். 100 தடவை ஸ்பின் பண்ணாலும் கிடைக்குமா? பரவாயில்ல, போடு போடு ஸ்பின்னு. அது படித்து முடிச்சிடுறேன். அம்மா உங்களுக்கு சொல்கிறது முடிச்சுட்டே முடிச்சுட்டு போடு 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 போடு. மொத்தத்தையும் போட்டாங்க, கிடைக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் கிடைக்கல. கடைசியில் என்ன கொடுத்தாங்க தெரியுமா? இதோ இந்த அவார்டு தான் கொடுத்தாங்க. பேசி 8 9 அதே கொடுத்துட்டுருக்காங்க. அதோட காசு இல்லை என்கிட்ட, அவ்வளோதான். கோல்டன் ஃப்ளாஷ் செமையாக இருந்துச்சு அது. இதே மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் வருது. தலை ஈவெண்ட் கூட வரப்போகுதுன்னு சொல்லிக்கிறாங்கோ. ஆனால் வருமானு தெரியல நினச்சுமா, பார்ப்போம். வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கோல்டன் டாப் உண்மை தான் நான் நம்ப முடியல. சரி விடுங்க, ஏதோ ஒன்று. இப்போது top of class bundle, topper of class, இதான் டாப் ஆஃப் கிளாஸ்ன்னு போட்டுக்கிறாங்களோ. சரி விடுங்க, என்ன பண்ணுறது. இதான் நம்ம ஈவெண்ட்ஸு. இதில் 9க்கு இது ஸ்பின் பண்ணலான்னு பார்த்தா முடியல என்னால். வேணான்னு விட்டுட்டேன். நமக்கு இந்த ஈவோ நிறைய பேர் எடுத்துருக்கலாம், கிடச்சிருக்காது, ஏமாற்றிடுவாங்க. அண்ட் இது எனக்கு பிடிக்கல கைஸ். இதை எடுத்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இந்த த்ரோனிமெண்ட் வந்திருக்கு கைஸ். இதில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? இது ஓகே, இந்த த்ரோனிமெண்ட் நிறைய பேர் கொடுக்கவே மாட்டானுங்க. மேக்ஸிமம் என்ன கொடுப்பாங்கன்னா இந்த இமோட் கொடுத்துருவாங்க, த்ரோனிமெண்ட் கொடுக்குற மாதிரியே. அண்டு இந்த இதெல்லாம் கொடுத்துருவாங்க அப்படியே ஃப்ரீயாகவே, அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்பின் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த த்ரோனிமெண்ட் மட்டும் கொடுக்கவே மாட்டாங்க, இது கொடுத்துருவாங்க, அது மட்டும் தெரியும். அண்ட் நம்ம கோப்ரா MP40 skin வந்துருக்கு, பழைய ஸ்கின் கைஸ் அது. ஸோ இந்த கிஃப்ட் ஆக்டிவிட்டி நாளை பார்த்துன்னு இருந்தேன், நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. அண்ட் உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும், மேஜிக் கியூப் செக்ஷன் மாற்றிருக்காங்க, புதுசாக அது வந்திருக்கு. இருங்க, அது எங்கேன்னு தேடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பண்டெல்லாம் பாருங்கள், புதுசாக வந்திருக்குது. எங்கே எங்கே இருக்குது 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 எங்கே இருக்குது? ஐ, இங்கே இருக்குது. ஓகே சிச்சி, இதை பாருங்கள், புது பண்டல் இது. நிறைய பேர் அந்த ஸ்விம்மிங் பண்டல் போட்டுன்னு போடுவாங்க இப்போ சி போடுவாங்க கைஸ். இதோ அங்கே பாருங்க, அது உங்களுக்கு அப்புறமா நான் காட்டுறேன். இந்த மேஜிக் கூப்பிடுக்கணும்னா 100 வேணுமா? அது எதுக்கு 100? அது ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, நல்லதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க நம்மள ஒன்றாது. அண்ட் புதுசாக தலை ஈமோட்டெல்லாம் வரப்போகுது கைஸ். ஆல்ரெடி ஜடேஜா அது வந்துட்டு இருக்குது, ஜடேஜா அது அந்த த்ரோனி மட் மாதிரி அந்த கை வச்சு உக்காருது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். பாய் பாய்.